அன்பாகவே நானோ உனது ஒரு பாதம் பணிந்தேன், நீ எனக்கு நல் வரமருள்வாய் தேவா. தேவா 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 தேவா. ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் சம்போ மகாதேவாய நமக. ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதல்வனாக சகல உலகம் நடக்கின்ற இவனாக இருக்கின்ற சுரமான பொழுதும் அளவற்று தாமேண்டிய சுரதமன் தாரகன் சிங்கமுகாசுரன் முதலியவர்கள் பரமையிடம் பெரும் வரங்களை பெற்றமையால் அகங்காரம் கொண்டு பிரமா விஷ்ணு இந்திரன் யாவரையும் துன்பப்படுத்தி சிறையிட்டு தமக்கு ஏவல்ச்சியை பிணைத்து ஆயிரத்தி எட்டு அன்னங்களையும் நூற்றி இடங்களாக ஆக்கிரத்த ஒரு நாளில் துன்பமாக தேவர்கள் தந்தையாகிய பரந்த முறையிட பரமனும் தேவர்களின் துன்பம் தைப்பதாக கூறி தமது ரத்தக்கண்ணில் ஆறு அக்னி உண்டாக்கி அங்கின் மூலம் சரவண சேர்க்க யா ஆறு குழந்தைகளாகி கார்த்திகை ஒன்றா பராமரிப்பு நாளில் அணி வருது ஆறு குழந்தை ஒன்று சேர்த்து ஆண்களின் தேவையால் ஒன்று ஒன்றும் சிரமாறும் கரம் பன்னிரண்டுமாகினோம். அங்கனம் யாம் ஆறு முகநாட்களை அமை மக்களும் நவ வீரர்களை உண்டாக்கி அவர்களுக்கு வீரபாகு என்ற தலைமையை தோற்றுவித்து தேவப்படை புதப்படையும் பிரசூட அன்னையிடம் சக்திவேலை தந்து சூரர் குலத்தில் அளித்தார். மாத்திரம் தம் ஆழ்கடல் நடுவில் உள்ள மகேந்திர சென்று தாரகன் சிங்கமுகாசுரனை கண்டுபிடித்து சுரதமன் நெஞ்சி அனைவர் தோறும் மாயா ஜாலம் செய்து வரதான் விடா கொடுக்கவே தப்ப முடியாத சூரன் பூமியில வராகவும் ஆகாயமெல்லாம் கிளைகளாகவும் பெரிய விருத்தியுமானார். யாமென்பது சக்தி வேலி அது மீது பார்த்து அமரம் இரண்டாக பிளந்து ஒன்று சேவலும் மற்றொன்று மயிலுமானது. சேவலை கொடியாகவும் மயில வானமாக கொண்டு பிரணவம் தெரியாத பிரமனை திருகிட்டு பிரணவத்தை எமது தந்தைக்கு உபதேசித்து துஷ்ட நிக்கிரம் செய்து பக்தர்கள் வாழ்விக்கு உலக வைய யாம் இந்த தனியாதலுக்கு விட்டிருக்கின்றோம். ஏதோ ஒரு வீணாக கேட்கின்றது. நாரதர் வருகிறார். அவர் எதற்காக வருகிறார் நமக்கு தெரியும். இருந்தாலும் சற்று என்று அவரிடம் உரையாடி பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சம்போ மகாதேவாய நமக. நமக்கு
புகழும் பழனியிலே பார்ப்புகழும் பழனியில் பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழ தானே எங்கும் கடல் போல் கூட்டம். பார்ப்புகழும் பழனியிலே பங்கினி தேரோட்டம், இதை பார்த்து மகிழ தானே எங்கு கடல் போல் கூட்டம். தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகா, இது தனித்தமிழில் பாடத்தான் தீரும் புகழா. தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகா, அதை தமிழ் தமிழில் பாட வரும் பேரும் புகழா. பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம். பொங்கார வேலன் அவன் ஒளிமுகச் சிரிப்பு, இது உலகத்தையே கவர்ந்திழுக்கும் அழகின் விரிப்பு. பொங்கார வேலன் அவன் ஒளிமுகச் சிரிப்பு, இது உலகத்தையே கவர்ந்திழுக்கும் அழகின் விரிப்பு. பார்ப்புகளும் பழனியிலே பார்ப்புகளும் பழனியிலே பங்கினி தேரோட்டம். பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி, ஆடு பாடும் அவன் மனதிலெல்லாம் முருகன் தேவடி. பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி முருகன் சேவடி காணாத காட்சி எல்லாம் பழனி மலையிலே. காணாத காட்சி எல்லாம் பழனி மலையிலே. இது காட்ட முடியுமா எனது இசையின் தலையிலே? பார்ப்புகளும் பழனியிலே, பார்ப்புகளும் பழனியில் பங்குனி தேரோட்டம் இது பார்த்தாகில தானே எங்கள் கடலோர் கூட்டம். அருமையான வாசிப்பு மிருதங்கார கண்மணி நாரதா திருமகனே, நாரத நமஸ்கரிக்கின்றேன் முருகா.
வருக வருக நாரதர் வருக. அழகான கானம், அற்புதமான கானம். இது ஒரு கானத்தை இந்த பகுதியில் கொஞ்ச நாளா காணோம். தாங்கள் என்னை வாழ்த்தியது போல் உங்களை வரவேற்பது எனது கடமை. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு. தமிழ் பண்பை முறைப்படி வந்த உங்களை வரவேற்க வேண்டும். முதலில் வரவேற்பு. ஹலோ ஹலோ இனிதானே சுரஞானே இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
ஹலோ ஹலோ.
இசை மேதையே, இசை மேதையே.
இனிதானே சுரஞானி இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதானே சுரஞானி இசை மேதையே,
புயல்வான
இனிதானே சுரஞானி இசை மேதையே. சிறந்தும் தீந்தொழிதல்களின் ஓரம் சென்றீராயிரம் நினைவுகள் ஓடும். செல்லும் தீந்தொழிதல்களின் ஓரம் சென்றீராயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ
கனியோ கவிதை சுவையோ
சிறந்தோ கொடுத்தான் இந்த வாழ்வதில், தோள் கொடுத்தான் இந்த வாழ்வதில். பூமாலை பூமல்லி இணைதான் இருந்தது. எந்த வீடு தேடி வந்தது எனும் வீடுடாகிறது.
கண்ணோடு காண்பதெல்லாம் முருகா தங்களுக்கு சொந்தம் இல்லை, தங்களுக்கு சொந்தம் இல்லை.
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை
மதிப்போடு வரவேற்பும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்போம் மகரிஷியே.
இணைஞானே புறம் ஞான இசை மேதையே.
இனிதான புறம் ஞான
அறம் காவலர் குரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனை குணம் கொள்கையை அளித்திடம் வல்லவரே. அறம் காவலர் குரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனை குணம் கொள்கையை அளித்திடம் வல்லவரே. நீருமைகள் மீறாகவே
நீரும் எங்கெங்கு சென்று ஏதெல்லாம் கண்டீர்,
நீருமைகள் தன்று மீறாகவே நிகழ்த்ததை எனக்கு இங்கு எடுத்துரைப்பீரே.
எடுத்துரைப்பீர்.
நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைத்து, நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைத்து, நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைத்து, நிகழ்த்தும் எடுத்து களத்தில் உரைத்து நிகழ்த்தும் அகத்து களத்தில் உரைத்து நிகழ்த்தும் அகத்து களத்தில் உரைத்து நீதானே புறஞானி
நீதானே புறஞ்சானே.
வருக வருக நாரதர் வருக. வரவேண்டும் வர வேண்டும். காணவேந்தனை கலைமகனை வீணவேந்தனை தவையோய் ஆனவேந்தனை புறப்பட்டவரும் புறப்பால் இறப்பட்டு தரும் நெறிகற்று அஞ்ஞானம் அகற்றி மையானம் பற்றி உரிய தவ நிலையில் பெரிய நிலை பெற்று என்றுமே இளமை கொன்றாத கலை வாணியின் புதல்வரே கருணை சிலரே வர வேண்டும். தங்களது வரவால் அகம் மிக மகிழ்ந்தோம். தாங்கள் இன்று என்னை காண வந்த காரணமாப்ல
முருகா, கடமைகளை முடித்துவிட்டு ககனமார்க்கமாய் வந்து கொண்டிருந்தேன். வேலிமலை சாரலோரம் குறிஞ்சிகுளம் பகுதிக்கு சென்றேன். அங்கு ஒரு அற்புதமான கனியை கண்டு தாங்களை தேடி நாடி வந்திருக்கிறேன் முருகா.
அவைக்கு அதிகமான் கொடுத்தது ஒரு கணிதான், ராமனுக்கு சபரி கொடுத்தது ஒரு கணிதான், சராசந்தன் பிறப்பதற்கு அடிப்படை காரணமே கணிதான்.
அதுவும் ஒரு கனிதான், அதுவும் ஒரு கனி. கனிதான் கனிதான்.
உற்றது சொன்னால் அற்றது வரும் அப்படின்னு மகாபாரதத்தில் வரக்கூடியது ஒரு கணிதான்.
அத்தனை
சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று அபிமுதாத்தியின் அறிவி கட்டி காட்டியது ஒரு கணிதான். பழமேனி உனக்கு ஒரு பழம் தேவையா என்று போதினி நெல்லிவனம் திரு ஆவினன் குடி என்று சொல்லக்கூடிய பழமேனி உனக்கு ஒரு பழம் தேவையா என்று அன்று அபிமுதாட்டி பாடினாலே அதற்கு அடிப்படை காரணமே தாங்கள் அன்று கொண்டு வந்த கனிதான். அன்னைக்கு ஒரு கனி கொண்டு வந்தீங்க, அதனால பழனிங்கிற ஒரு பெரிய படைவீடு கிடைத்தது. அன்னைக்கு கொண்டு வந்தீங்க, இன்னைக்கு கொண்டு வந்திருக்கலாம், கண்டு வந்திருக்கலாம் மாப்பிள்ள.
கண்ட செய்தியை கொண்டு வந்திருக்கேன் மாப்பிள்ள,
கண்டு வந்த கனியுடைய செய்தி, செய்திக்கு சிறப்பு எடுத்து ஏமங்கள்.
கொண்டு வந்திருக்கேன். சொல்ற மாப்பிள்ள.
நான் கனிந்த நக்கனியை இக்கனிமை கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள அப்படின்னு பாடல் மூலமாக
அந்த பூபால ராகத்துல
பூபால ராகத்துல சொன்னீங்க. அதுல ஒரு பொன்மானை நான் பாட தகுதி மிதோ, அம்மானை நான் பாட தகுதி மிதோ, சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு அப்படின்னு ஒரு பாடலோடு சேர்த்து பாடுறீங்க. அந்த மாது யாருன்னு எனக்கு தெரியல. இது கதைப்பாடல். ஐயா தவிர்த்து ஸ்ரீலஸ்ரீ சங்கரதாஸ் சுவாமிகள் நம்மளுக்காக எழுதி வைத்த பாடல்.
அதோடு சேர்த்து இந்த பாடலை, இந்த ராகத்துல இந்த பாடல் உண்டு.
இல்ல அதை ஒரு பொம்பளை புள்ளையோ சேர்த்து சொல்றீங்களே, மாதுனா பெண்ணு தானே,
ஆமா, தொடர்பு உண்டுல. கொஞ்சம் கொஞ்சமா காட்டிக்கிட்டு வர்றேன்.
பெண்ணோட தொடர்புல இருக்குதோ
இல்ல, உங்களுக்கு தொடர்பு உண்டாக்க போறேன்.
இல்ல ஏதோ ஒரு பெண்ணோட தொடர்புல இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, சந்தோஷம். அதனாலே கனியின் சிறப்பு கூடியதால் கனியின் சிலாக்கியம் இதோ. சிலாக்கியம் என்ன முனி?
சுவை தரும் தேங்கனியே. ஆ, ஆ, போது சரவணா போது மாப்பிள பதங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேங்கனியே.
பட்டிகள்
காதல் கசக்குதையா, மனசில் லபலபன அடிக்குது, தொட்டு பண துடிக்கும், தொட்டு பண துடிக்குது, பைத்தியம் பிடிக்குது காதல் கசக்குதையா.
பட்டிகள்
கண்ணுக்குள் ஒரு நிலவா, இது ஒரு கனவா?
கைக்குட்டை காதல் வடிவம்
நான் நம்பிடவில்லை, தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் வார்த்தை வருமா?
ஆகைய பட்சமுடனே செல்வி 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 யாரு?
என்ன உங்களை செல்விங்கிறீங்க?
செல்வீர்னு சொன்ன.
பட்டிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பட்டமுடனே செல்வி.
செல்வி
செல்வியா செல்வீரா?
செல்வீர் செல்வி கிடையாதுங்க மாப்பிள்ள.
செல்வியா இல்லைங்க, செல்வியா செல்வீரா?
செல்வி செல்வி
எங்க செல்ல? பட்டிகள் கண்டால் பட்டமுடனே செல்வி அப்படின்னு நீங்க பாடுறீங்க.
அந்த கனி, அந்த கனி இருக்கக்கூடிய இடத்துக்கு பட்சமுடனே செல்வி.
பட்டிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பறவை இனங்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியது கனிகளை தான்.
ஆமா
ஒரு கனியை பார்த்து ஒரு பறவை பயந்து ஓடுதுன்னா அந்த கனியினால் அந்த பறவைக்கு ஆபத்து வரணும். இல்ல அந்த கனி ஒரு அருவருக்கத்தக்க ஒரு கனியா இருக்கணும்.
சரி.
ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
இல்ல மாப்பிள்ள, அருமையான கனி, அற்புதமான கனி.
வேற அப்புறம் ஏன் கனியை பார்த்து பறவை பயந்து ஓடுது?
இது தாங்களுக்குரிய கனி என்று ஒதுக்கி செல்கின்றது.
ஒரு ஒதுங்கி போகுது.
ஆமா முருகன்.
நீங்க நேரம் போயிட்டீங்களா?
இல்ல மாப்பிள்ள, ஒதுங்கிறது பொம்பளையா இருந்தா ஒதுங்கி தானே ஆகணும்.
இல்ல நீங்க அது ஒதுங்கி போகுது சரி, நீங்க நேரம் போனீங்களா இல்ல ஒதுங்கி போயிட்டா?
நான் நேரா போனேன், கிட்ட போகல, எட்டி நின்று பார்த்தேன்.
கனியை பார்த்தீங்களா? எட்டி பார்க்கல.
எட்டி பார்க்கல மாப்பிள்ள,
இல்ல கனியை எட்டி ரெண்டு பார்த்தீங்களா, எட்டு ரெண்டு பார்த்தீங்களா?
எட்ட நின்று பார்த்தேன், எட்டி பார்க்கல.
எட்டி பார்க்கல. கனி எங்க இருக்கு?
கனி மேல இருக்கு, நானும் மேல இருந்தேன்.
நீங்க
கனிக்கு மேல நான் இருந்தேன்.
இல்லங்க, இப்ப கனி வந்து மேல இருக்குங்கிறீங்க.
ஆமா
நீங்க கனியை மேல இருந்து கீழே பார்த்தீங்களா, கீழே இருந்து மேல பார்த்தீங்களா, இடையில போய் பார்த்தீங்களா?
முருகா, முருகா, மரத்தின் மேல கொங்க அந்த காம்பு மரத்துல கிளைகள்ல கனி இருக்கு.
மரத்துல கனி இருக்கு. கனியில காம்பா, காம்புல கனியா?
அப்படி கேக்குறீங்களா?
இல்ல மாப்பிள்ள, நான் என்ன கேட்கிறேன்னா, மேல இருந்து கீழே பார்த்திருந்தீங்கன்னா கனியுடைய காம்பா பார்த்துருக்கலாம்.
சரி சரி, நீங்க கேட்கிற புரியும். சரி. ஆமா.
கீழே இருந்து மேல பார்த்திருந்தா கனியுடைய கொம்பை பார்த்திருக்கலாம்.
ஆ ஆமா.
இடையில இடையில போய் பார்த்திருந்தா கனியை மட்டும் பார்த்திருக்கலாம்.
சரி.
நீங்க எதை பார்க்கணும்னு சொல்லுங்க தம்பி.
காம்பள கனியை பார்த்தேன் மாப்பிள்ள, காம்பள கனியை பார்த்தேன்.
என்னது? ஒரு கனி வரணும் அப்படின்னா முதல்ல என்ன மாப்பிள்ள வரணும்?
காம்பு வரணும்,
காம்புல இருந்து பொட்டு, பொட்டு, பொட்டுல இருந்து பூ, பூவுல இருந்து பிஞ்சு, பிஞ்சுல இருந்து காய், காயில இருந்து உதக்காய், உதக்காயில இருந்து ஒரு கனி.
பூ வரணும், அது பூ பூ பிஞ்சு காய். ஆமா கண்டிப்பா.
அந்த கனியை ரொம்ப கனிஞ்சு போனா நல்லா இருக்காது.
ஆமா நல்லா இருக்காது, சாப்பிட சாப்பிட முடியாது.
அதானே உண்மை. இப்ப இந்த கனி எந்த பக்குவத்துல இருக்கு?
உதக்கா பக்கத்துல இருக்கும் மாப்பிள்ள.
நீங்க பிடிச்சு பார்த்தீங்களோ?
பார்த்த உடனே தெரியும்ல அந்த கனி,
என்ன பார்த்த உடனே உதக்காய் எப்படி சொல்ல முடியும்?
அது பார்வையில தெரியும்.
இப்ப கனிகள்ல பலவிதம் இருக்கு.
சரி.
பார்க்கையில வெளி வெளி தோற்றத்துக்கு பச்சையா தெரியும், ஆனா உள்ள கணிஞ்சிருக்கும்.
ஆமா சரி.
இருக்குல்ல?
அது அந்த மாதிரி கனி இல்லை மாப்பிள்ள. நான் பார்த்தது பச்சை வாழை நாடா சொல்லுவான்.
வேற இது அதுதானே கேட்கிறேன்.
அதை பார்த்தோம்னா பச்சையா வெளியில தெரியும், காய் மாதிரி தெரியும். ஆனா உள்ள பார்த்தா பழம் அது மாதிரி கிடையாது.
இது அது மாதிரி இல்லையா?
நீங்க உங்க பார்வைக்கு பார்த்த உடனே தெரியும்.
இப்ப கனியில பக்குவத்துல இருக்கு, நான் போய் பிடிச்சா கரைஞ்சிருமா?
கனியில பக்குவம் நீங்க புடிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி கனியில பக்குவத்துக்கு வந்துடும்.
நீ பக்கத்துல போகலப்ப.
ஆக நான் போகல, நான் போயிட்டா உங்களுக்கு கிடையாதுல்ல.
ம், நீ கண்டது கனி போல் தெரியவில்லை.
கன்னி ஆதியில யாருக்கு தூக்கி கொடுத்தீர்கள்?
கன்னி யாரவை? ஆதியிலே அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்று மாதர்கள் அமிர்தவள்ளிக்கு கொடுத்த வாக்கும்படி அமிர்தவள்ளியை தெய்வ யானை என்ற பெயரில் திருப்பரங்குன்றத்தில் தாங்கள் தலைமையில திருமணம்.
சுந்தரவல்லி. ஆமா. ஆ ஆமா.
நான் கேட்கிறேன் மாப்ள, ஒரு சந்தேகம் கேட்கலாம் உங்கள்ட்ட.
என்ன மாமா? என்ன சந்தேகம்?
எல்லாருமே சொல்றாங்க, ஆதியிலே அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற இரு மாதர்கள், அந்த இரு மாதர்களுக்கு முருகப்பெருமான் அதாவது காட்சியளித்து அவங்களுக்கு வரம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த அமிர்தவள்ளியும் சுந்தரவள்ளியும் யார் மாப்பிள்ள?
சரி, அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி யாரு?
அந்த அமிர்தவள்ளி சுந்தரவள்ளின்னு சொல்றாங்கல்ல, இந்த ரெண்டு பெண்கள் யாரு?
ஆமா, இந்த அமிர்தவள்ளி அப்படின்னு சொன்னாக்க தேவேந்திரனுடைய பிள்ளை,
ம் தேவேந்திரனுடைய வளர்ப்பு பிள்ளைகள் தான் அமிர்தவள்ளி.
வளர்ப்பு பிள்ளைகள். ஆமா,
அமிர்தவள்ளி தான் தெய்வ யானை என்ற பேரு. தெய்வ யானை எடுத்து வளர்க்குது.
தெய்வ யானை. ஆமா, ஆனா இந்த சுந்தரவள்ளி யாரு?
இந்த சுந்தரவள்ளி யாரு? அதுதான் உங்களுக்கு கேட்கிறேன். ரெண்டு பெண்கள் சொல்றாங்கல்ல, முருகப்பெருமான் காட்சி கொடுத்து, இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அவங்க ரெண்டு பேரையும் நான் உரிய நேரத்தில் உங்களை வந்து திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு.
அத ஒண்ணு ரெண்டு பெண்கள் சொன்னா ஒரு பெண், ஒரு பிள்ளை இல்ல, ஒரு பெண்ணை நான் சொல்லிட்டேன். ஆமா,
இந்த அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி யாரு?
இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி பார்ப்பாங்களோ?
அதை யாருக்கு தோற்றுவித்தார்கள்?
அதைத்தான் நான் உங்களுக்கு.
யாருக்கு? சரிமா, நீ கண்டது கனி இல்ல வள்ளி, அப்படிதானே?
ஆமா, இங்க வாங்க. ஏன்னா திடீர்னு வந்தியே, ஒரு கேள்வியை கேட்டிய, ஒரு கேள்வியை கேட்டு ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு திடீர்னு சொன்ன உடனே இல்லை இது கேள்வி அது இல்லை, சந்தேகம்.
இல்ல இப்படி போகக்கூடாதா? இது கேள்வி கிடையாது. இது கேள்வியாது? கேள்வி அது இல்ல. ஏன்னா சுடர் வெட்டி எரியணும் அப்படின்னா தூண்டுகோல்னு ஒண்ணு வேணும்.
அது தூண்டுகோல்னு ஒன்று வேணும். ஆமா, தூண்டி விட்டுருக்கீங்க சுட.
உங்களை தூண்டி விட்டுருக்கேன், தவறு இல்லை. நீங்க கண்டது கனி இல்ல வள்ளி.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த கோலத்தோடு போகாதீங்க.
அப்படி போவா? ஏன் தம்பி?
இதெல்லாம் அவுத்து போட்டுருங்க, இதெல்லாம் அவுத்து போட்டுருங்க.
என்னது இதெல்லாம் அவுத்து போட்டா அன்னைக்கு சிறு பிள்ளையில பழனி மலையில கோவனாண்டியா நின்னேன்.
அங்கே நல்லா இருக்கு.
பக்தர்கள் எல்லாரும் இன்னமும் பக்தி மார்க்கமா நடந்து வந்துகிட்டு இருக்காங்க, வந்து பார்த்துட்டு இருக்காங்க பாத யாத்திரையாக.
அப்ப நீங்க சின்ன பிள்ளையா இருக்கையில கோயில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ.
அன்னைக்கு திருப்பள்ளியில நீங்க விட வந்து ஒரு தடவை அடிச்சுட்டு இருக்கீங்க மணிய, நாரதர் நீங்க மாப்பிள்ள. அன்னைக்கு சிறு பிள்ளையா இருந்த மாப்பிள்ள கோவனாண்டியா நின்னேன். ஆனா நீங்க என்னை அம்மனை குளத்தோட பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை தானே?
நான் சின்ன பிள்ளைய அடிக்கையில மணி இல்லை இல்ல மாப்பிள்ள, இல்ல மாப்பிள்ள, நான் சின்ன பிள்ளைய மணி அடிக்கையில அதுல உள்ள தொங்கும்ல நாக்கு, அந்த நாக்கு கிடையாது, சுத்தமா இல்லாம கிடந்துச்சு.
இல்ல மாப்பிள்ள, இப்ப இல்ல இப்ப இருக்கு இருக்கு, நீங்க பார்க்கத்தானே போறீங்க.
இப்ப இருக்கா என்னமோ யாருக்கு தெரியும்.
சரி, இப்ப நீ அம்மனை குளத்தோட பார்க்க நினைக்கிறீங்களா?
ஆ, மன கோலத்தோடு பார்க்கல, மன கோலத்தோடு
அம்மன குளத்தோடு என்னை பார்க்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. நான் கோமால சொன்னால் பாட்டு இந்த பாமாலையோடு வர உங்களுக்கு எனது புகழ் மாலை காத்திருக்கிறது.
நான் பாமாலை பாடுவேன். எனக்கு.